அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் என்னப்பா ஆச்சு? இந்திய பொருட்களுக்கு 50% வரி விதிக்க போறதா ட்ரம்ப் சொன்னது ஏன்? அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ரஷ்யாவிடமிருந்து இந்தியா கச்சா எண்ணெய் வாங்குவதால் தான் இந்த முடிவை எடுத்ததாக கூறியிருக்கிறார். இது இந்திய பொருளாதாரத்துக்கு பெரிய அடியை கொடுக்கும்னு சொல்றாங்க. கடந்த வருஷம் மட்டும் இந்தியா அமெரிக்காவுக்கு 7 லட்சம் கோடி ரூபாய்க்கு பொருட்களை ஏற்றுமதி செஞ்சிருக்கு. இப்போ 50% வரி போட்டா நம்ம ஏற்றுமதி பாதிக்கும் மேலே குறைஞ்சு போக வாய்ப்பு இருக்குன்னு பொருளாதார வல்லுநர்கள் சொல்றாங்க. இதுக்கு பதிலா ரஷ்யா கிட்ட இருந்து கச்சா எண்ணெய் வாங்குறத நிறுத்தினா என்ன ஆகும்? State Bank of India SBI ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கு. அதுல ரஷ்யா கிட்ட இருந்து எண்ணெய் வாங்குறத நிறுத்தினா இந்தியாவுக்கு இந்த வருஷத்துல மட்டும் $9 பில்லியன், அதாவது சுமார் 76,500 கோடி ரூபாய் கூடுதல் செலவாகும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த வருஷம் இது இன்னும் அதிகமாகி 1 லட்சம் கோடி ரூபாயை எட்டலாம்னு அந்த அறிக்கை சொல்லுது. இப்படி எல்லா நாடுகளும் ரஷ்யா கிட்ட இருந்து எண்ணெய் வாங்குறதை நிறுத்தினா சர்வதேச சந்தையில கச்சா எண்ணெய் விலை 10% வரை உயரும்னு கணிக்கப்பட்டிருக்கு. இது உண்மையிலேயே நம்ம பொருளாதாரத்துக்கு ஒரு பெரிய சவால். இந்தியா இந்த சிக்கலை எப்படி சமாளிக்கப் போகுதுன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். உங்க கருத்து என்னன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.